ஒரு ஓட் கூட அரசியல் வரலாற்றையே மாத்தும்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல இவ்வளவு போலி வாக்காளர்களா? முதல்வர் தொகுதியா இருக்கட்டும், இல்ல துணை முதலமைச்சர் தொகுதியா இருக்கட்டும், பலரோட தொகுதிகள்லயும் இவ்வளவு போலி வாக்காளர்கள் இருக்காங்களான்னு ஒரு பக்கம் சந்தேகம். ஏங்க நாங்கெல்லாம் ஒரிஜினல் ஓட்டர்ஸ் தாங்க, எங்க பேரும் போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு மக்களுக்கு டவுட் ஒரு பக்கம். இதெல்லாம் இருக்க தமிழகத்துல ஏன் இவ்வளவு மோசமான சம்பவங்கள் நடக்குது, ஏன் யாருமே இதை காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு பார்த்தா நம்ம துணை முதலமைச்சரும் அவருடைய நண்பருமான அன்பில் மகேஷ் அவர்களும் சேர்ந்து ஜாலியா வாக்கிங் போய்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வணக்கம் and welcome to the show day to day with me D D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சனாதன தமிழர் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் பேசு தமிழா பேசுவின் ஐந்தாவது ஆண்டு விழா வர வியாழக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹாலில் நடக்க இருக்குது. இந்த நிகழ்வுக்கு நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அனுமதி இலவசம். உங்கள் அனைவருக்குமே எங்க மதிய உணவையும் பேசு தமிழா பேசுவின் சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பேசு தமிழா பேசு வழங்கும் சனாதன தமிழர் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து powered by
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs.
Associate sponsor Harmony Homes with Style, mobility partner B Caps, knowledge partner Swasam Pathippagam, health partner Jothi Siddha மற்றும் யோகவர்ம மருத்துவமனை. மறந்துடாதீங்க, வர்ற டிசம்பர் இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹால்ல காலை எட்டு முப்பது மணி முதல் சனாதன தமிழர் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விமர்சையாக நடக்க இருக்குது. உங்களோட அன்போடும் ஆதரவோடும். நன்றி, வணக்கம்.
எஸ்ஐஆர் இந்த Speical intensive revision அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சதுல இருந்து இந்த இந்தி கூட்டணி சார்பில் எந்த அளவுக்கு போராட்டங்கள் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எக்காரணத்தை கொண்டும் எஸ்ஐஆர் வரக்கூடாதுன்னு நமக்கு தெரியும். ஆர்கே நகர் தொகுதி தேர்தல் வந்தப்போ முதல்வரே தான் அப்போ எனக்கு எஸ்ஐஆர் வேணும்னு சொன்னாரு. இன்னைக்கு அதே எஸ்ஐஆர் வேண்டான்னு சொன்னாரு.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
என்ன காரணமா இருக்கும்னு யோசிச்சோனாலும் பல போராட்டங்கள் பண்ணி எல்லாமே ஃபிளாப்பா தான் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்க சமயத்துல எஸ்ஐஆர் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த எஸ்ஐஆர்னுடைய தொடர்ச்சியா இப்போ எவ்வளவு போலி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு. ஒவ்வொரு தொகுதிக்கும் எடுத்துக்கிட்டோம்னா மினிமம் வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் அந்த அளவுக்கு இருக்கு. முக்கியமா முதல்வர் அவர்களுடைய kolathur தொகுதியில ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்கள், Sekar babu அவர்களுடைய துறைமுகம் தொகுதியில கிட்டத்தட்ட எழுபதாயிரம், katpadi durai murugan அவர்களுடைய தொகுதியில முப்பத்தஞ்சாயிரம், இந்த மாதிரி பல போலி வாக்காளர்களை ரிமூவ் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. இதை பத்தி தான் காலையில இருந்து நம்ம சேனல்லையுமே நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்போ தமிழ்நாடு முழுக்க எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் போலி வாக்காளர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ நீக்கியிருக்காங்க. இப்போ பேலன்ஸ் இருக்கிறவங்க தான் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரிஜினல் வாக்காளர்கள் அப்படின்னு.
அந்த அளவுக்கு எஸ்ஐஆர் இம்பார்ட்டன்டா டிடி அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, சமீபத்துல கூட ஒரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா,
ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
சேலத்துல கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பங்களாதேஷிஸ், அதாவது சட்டவிரோதமா குடிபெயர்ந்தவங்கள எங்க ஏதோ நார்த் இந்தியால இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ்ல கிடையாது, நம்ம தமிழ்நாட்டுல சேலத்துல இருபத்தி நான்கு பேரை காவல்துறையினர் கூப்பிட்டு அவங்க கிட்ட பேசி மறுபடியும் அவங்கள அவங்களோட சொந்த நாட்டுக்கே அனுப்பி வைக்கிற ஒரு முயற்சியில இறங்கியிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. இவங்க எல்லாருக்கும் இங்கதான் ஓட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம யோசிச்சு பார்க்கலாம், முன்னாடி வந்த தேர்தல்ல எந்த அளவுக்கு ஓட் வந்து இந்த மாதிரி மிஸ் ஆயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த வாட்டி எஸ்ஐஆர் பயங்கர ஸ்ட்ராங்கா பண்ணிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து தான் இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல பொறுத்தளவுலயே கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு லட்சம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தொகை. இங்க மட்டும் தானா அப்படின்னு கேட்டா கிடையாது. குஜராத் மாநிலத்திலையும் கூட ஆல்மோஸ்ட் எழுபத்தி மூணு லட்சம் போலி வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. சரி, ஓகே டிடி, ஒருவேளை தெரியாம என்னோட பேரும் இதுல போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு உங்களுக்கு ஒரு பயம் இருக்குல்ல, அது எப்படின்றத நான் சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி முதல்வருடைய தொகுதியில ஒரு லட்சம் போலி வாக்காளர்கள் அப்படின்னா ஒருவேளை இந்த போலி வாக்காளர்களை இப்ப நீக்கிட்டாங்க, அதுதான் ரியாலிட்டி. சோ நீக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு அப்புறம் இந்த தேர்தல் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
சிறப்பான தரமான சம்பவம்லாம் இனி பாப்பீங்க.
இதுக்கப்புறமாவும் தேர்தல் ஆணையம் இன்னொரு விஷயத்த வெளியிடுறாங்க. இந்த போலி வாக்காளர்களை நீக்கினதுக்கு அப்புறமா ஒருவேளை என்னுடைய பெயரும் விடுபட்டு போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நிறைய முகாம்கள்லாம் நடக்குது. அந்த முகாம்களுடைய டைமையுமே இப்ப எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படிங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு எதனாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா உங்களுடைய ஏரியாவுக்கு இருக்கக்கூடிய BLO கிட்ட நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அது என்ன அப்படிங்கறத கேட்டு மாத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காங்க. இப்போ எனக்கு பேரே இல்ல அப்படின்னு இருக்காங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஐ அப்படின்னு சொல்லி ஒரு படிவம் இருக்கும். அதை உறுதிமொழி படிவத்தோட கொண்டு போய் சப்மிட் பண்ணணும். அந்த உறுதிமொழி படிவம் அப்படிங்கிறது இந்த எஸ்ஐஆர் பணிக்காக கொடுக்கப்பட்டுள்ள ஒரு கணக்கெடுப்பு படிவம் மாதிரியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. சோ ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியா ஃபார்ம்ஸ் இருக்கு. உங்களுக்கு எதனாவது ஒரு இஷ்யூ இருக்கு அப்படின்னா உங்களுடைய ஏரியால இருக்கக்கூடிய BLO க்கள் கிட்ட கேட்டு என்ன ஃபார்ம் நமக்கு வேணும் அப்படிங்கறத கேட்டு நீங்க சப்மிட் பண்ணீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய நேம் ரிஜிஸ்டர் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ எஸ்ஐஆர் அப்படிங்கிறது வரப்போற தமிழக சட்டமன்ற தேர்தல்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு முன்னாடில இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ எதிர்பாராத அளவுக்கு இவ்வளவு போலி வாக்காளர்களை எடுத்திருக்காங்க வெளியே அப்படின்னா என்ன மாதிரியான மாற்றங்கள் நீங்க நடக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கறத சொல்லுங்க.
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன் சிக்கிட்டான். ரொம்ப நேரம் நிக்கிறாங்க.
இப்போ உங்களுக்கு இன்னொரு டவுட் வரும், சப்போஸ் என் பேர் இதுல இருக்கா இல்லையா அப்படிங்கறதே எனக்கு கண்டுபிடிக்க தெரியாதே, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா டென்ஷனே வேணாம். அதுக்குமே Election commission ஒரு வெப்சைட்டை கொடுத்திருக்காங்க. ஸ்கிரீன்ல தெரியிற இந்த வெப்சைட்குள்ள நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேம் இருக்கா இல்லையா, நீக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற டீடைல் கண்டிப்பா வந்துரும். அப்படி ஒருவேளை உங்களுடைய பெயர் நீக்கப்பட்டிருந்துச்சுன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய BLO க்கள் கிட்ட போயிட்டு நீங்க ஃபார்மை சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களோட நேம் ஆட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ ஓவராலா பாக்குறப்போ ஒரு விஷயம் தெரியுது, எலெக்ஷன் கமிஷனை பொறுத்தளவுல ஒரு ப்ராப்பரான ஆர்டர் வச்சு கரெக்டா மெயின்டைன் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. சோ மறக்காம உங்களுடைய நேம் இருக்கா இல்லைன்னு செக் பண்ணிக்கோங்க. ஜான்வரி எயிட்டீன் வரைக்குமே நிறைய இடங்கள்ல முகாம்கள் நடக்க போகுது.
சோ பொறுமையா பார்த்து உங்களுடைய நேமை மறக்காம ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல ஆட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இது திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவா இருக்கும் அப்படின்னு பல அரசியல் ஆலோசகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும்தான் திமுக பின்னடைவா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. தமிழகத்துல நடக்கிற நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு பெரிய பின்னடைவா தான் இருக்கு.
ஓகேங்க, அங்க அடிச்சான் எடுத்துக்கிட்டோம், இங்க அடிச்சான் எடுத்துக்கிட்டோம், என்னடா எங்க வீட்லயே அடிக்கிறீங்க எங்களை?
ஏன்னா நேற்று ஒரு துயர சம்பவமா நம்ம பார்த்தோம். thiruparankundram மலையில தீபம் ஏற்ற முடியல அப்படிங்கறதுனால இளைஞர் ஒருத்தர் தீ குளிச்சு தன்னைத்தானே மாய்ச்சுக்கிட்டாரு. இருக்கிறதுலே ஒரு துயர சம்பவமா அது பார்க்கப்பட்டுச்சு. அது முடியல, அதுக்குள்ள இன்னொரு மோசமான சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை அப்படிங்கிறது பெரும் பிரச்சனையா போச்சு. பாதி வழியில அவங்களை இறக்கி விட்டுட்டு போறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத கேட்டு செவிசாச்சு அதை செஞ்சு வைக்கவே இல்லை தமிழக அரசு அப்படிங்கிற போல. அதை தொடர்ந்து இப்போ பார்த்தோம் அப்படின்னா தூய்மை பணியாளர் ஒருத்தர் திமுக அரசால பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. ஆனா இப்ப என்னுடைய குடும்ப வறுமையினால வேலையும் இல்லாதனால நான் எப்படி இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தவறான முடிவெடுத்து இன்னைக்கு உயிரிழந்து போயிருக்காரு.
வீட்டு வாடகையை கட்ட முடியாமல் பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டு வந்ததாகவும் அவருடைய வீட்டு சூழ்நிலையை அறிந்து கொண்டு இதுவரைக்குமே மாநகராட்சி சார்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து.
இதை பத்தி தான் எதிர்கட்சி தலைவரான edappadi palanisamy அவர்களும் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை போட்டிருக்காரு. தூய்மை பணியாளர்கள் பிரச்சனைன்றது இன்னைக்கு நேத்து நடக்கிற விஷயம் கிடையாது, பல மாதங்களா நடந்துகிட்டு இருக்கு. எவ்வளவோ பேர்கிட்ட முறையிட முயற்சி பண்ணியுமே யாரும் எந்த ஆக்ஷனும் எடுக்க கிடையாது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து செவிலியர்கள் போராட்டம் நேத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். தவெகவை சேர்ந்த aadhav arjuna அவர்கள் கூட நேர்ல போய் பேசி அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தினாங்க. திமுக அரசை பொறுத்தளவுல இது வந்து அவங்களுடைய டெக்னிக்கா இருக்கும் போல. ஒரு பிரச்சனை பூதாகரமா வெடிக்கும் போது ஒட்டுமொத்த மக்களையும் கைது பண்ணி ஒரு இடத்துல வைக்கிறது, அதுக்கப்புறமா இரவோட இரவா அவங்களை அப்படி அப்படியே இறக்கி விட்டுட்டு போயிடுறது. ஏன்னா தூய்மை பணியாளர்கள் பிரச்சனைக்கும் இதையே தான் செஞ்சாங்க. அவங்களெல்லாம் கைது பண்ணி கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல அடைச்சு வச்சிருந்தாங்க. கொஞ்சம் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிடுச்சுப்பா போதும் அப்படின்னதும் அவங்கள சென்ட்ரல் ஸ்டேஷன் முன்னாடி அப்படியே இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. இதே மாதிரி தான் செவிலியர்கள் பிரச்சனையும், எங்களுக்கு பணி நிரந்தரம் செஞ்சு கொடுங்கன்னு சொன்ன செவிலியர்களை கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல அடைச்சு வச்சிருந்தாங்க. நேத்து பார்த்தோம் அப்படின்னா பேருந்து நிலையத்துல அப்படியே அவங்க எல்லாத்தையும் இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த பேருந்து நிலையத்தை விட்டு வெளியே போகாத அவங்க உள்ளேயே உள்ளிருப்பு போராட்டம் மாதிரி பண்ணிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கும் யாருமே செவி சாய்க்க கிடையாது.
எங்களுடைய செவிலியர்களை வந்து அராஜக முறையில அவங்க கைது செய்து, அதோடு கைது செய்வதோடு காலையிலிருந்து நாங்க வந்து பட்டினி போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். அவர்கள் எங்களை வந்து ஒரு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கூட வழி செய்யாமல் நடு ரோட்ல இறக்கி விட்டாங்க.
இது என்ன மாதிரியான ஒரு அரசாங்கம்? தமிழகத்துல மக்கள் நிம்மதியா இருக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு பலரும் இப்ப குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் தமிழ்நாட்டுல நடக்குது. இப்பதான் நம்ம மெயின் பிக்சருக்கே வரப்போறோம். செவிலியர்கள் போராட்டம் என்னப்பா, நீங்க தானே சொன்னீங்க மருத்துவமனைகள் எல்லாம் வந்து காலி பணியிடங்களே கிடையாது, எல்லாமே நிரப்பப்பட்டிருக்கு, அரசு மருத்துவமனைகள் எல்லாமே தரமா இருக்குன்னு நம்ம அமைச்சர் MA subramaniam அவர்கள் சொன்னாரு. நீங்க என்னடானா இப்படி சொல்றீங்க அப்படின்னா, அதே அமைச்சர் இப்ப என்ன சொல்லியிருக்கிறாரு தெரியுமா? செவிலியர்கள் போராட்டம் பண்றாங்களே என்னங்க இதுன்னு கேட்டதுக்கு, போராடுறது அவங்கவங்க விருப்பம்னு சொல்லியிருக்காரு. போராடுறது அவங்கவங்க விருப்பம்னு சொல்லியிருக்காரு.
என்ன போராட்டம் பண்ணும்போது யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராத வகையில போராட்டம் பண்ணாங்கன்னா அவங்க பாட்டுக்கு போராட்டம் பண்ணிட்டோம், யாரும் எதுவும் கேட்க போறது இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தமிழகத்துல அமைச்சர், ஒரு துறை அமைச்சர் தன்னுடைய துறையில இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் செவிலியர்கள் எல்லாம் சேர்ந்து போராடுறப்ப எவ்வளவு கூலா கேஷுவலான ஒரு பதில சொல்றாரு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
போராடுறதா அவங்க இஷ்டம்பா அப்படின்னு கேட்கறதுக்கே காதுக்கு இனிமையா இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த thiruparankundram பிரச்சனை, அறநிலையத்துறை அமைச்சரான Sekar babu அவர்கள் என்ன சொல்றாருன்னா, முருகனே முதல்வர் பக்கம் தான் இருக்காரு.
எந்த சக்தியாலும் முருகரை எங்களிடமிருந்து பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது.
இப்பதான் பாயிண்ட்டுக்கே வராங்க. ஏன்னா இவ்வளவு நாளா வந்து சிறுபான்மையின மக்களினோட ஓட்டை எப்படியெல்லாம் நம்ம பக்கம் இழுத்துக்கலாம்னு பார்த்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் இந்து மக்களையும் சமாதானப்படுத்தணும் இல்லையா? எலெக்ஷன் வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு, ஏதாவது ஒண்ணு சொன்னாதானே அவங்க கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆவாங்க அப்படிங்கிறதுக்காக ஸ்ட்ரெயிட்டா முருகனையே வம்புக்கு இழுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
போர் அடிக்குது எங்களுக்கு, யாராவது வம்புழுக்கணுமே.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
அப்படியா?
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி.
கடவுளே கிடையாது, நாங்க Periyar கொள்கையை பின்பற்றுவோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த திமுக நிர்வாகிகள் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, முதல்வர் கூட முருகனே இருக்காரு, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த டயலாக் எல்லாம் கேட்கிறப்ப உண்மையாலுமே ஒரு செகண்ட் உங்க மனசுக்கு என்ன தோணுது? தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்களேன், எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. இதெல்லாம் தாண்டி தேர்தல்ல வந்து எங்களுக்கு நாற்பது சீட்டுகள் நீங்க ஒதுக்கணும், இளைஞர்களுக்காக நாற்பது சீட்டு கொடுத்தே ஆகணும், ஏன்னா இளைஞர் அணி தான் வந்து அடுத்து வரப்போற வருங்கால அணி அப்படிங்கிற மாதிரி ஆக்ரோஷமா பேசுன நம்மளுடைய துணை முதலமைச்சர். இம்பிட்டு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கே, அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாலியா அவரும் அவருடைய ஃப்ரெண்டான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் வாக்கிங் போய்கிட்டு இருக்காங்க. அவர் எப்பயுமே வாக்கிங் போய்கிட்டு தான் இருக்காரு. ஏன்னா அவரை பத்தி வெளிவரக்கூடிய செய்திகள்ல ரெண்டே செய்தி தான் பெரும்பான்மையா இருக்கு. ஒண்ணு, துணை முதலமைச்சர் வாக்கிங் போறாரு, இன்னொன்னு துணை முதலமைச்சர் மேடை பேச்சுல பேசுறாரு. ஆனா மக்களுக்காக என்ன செய்யறாரு அப்படிங்கறத பெரிய கேள்விக்குறியா இருக்குடி அப்படின்னு நான் சொல்ல, மக்கள் எல்லாம் சொல்றாங்க, அதை நான் ரிஃப்ளெக்ட் பண்றேன்.
ஏய், நீங்கெல்லாம் பைத்தியமாடா? நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு?
தமிழகத்துல இவ்வளவு சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு, மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல, மக்கள் பிரச்சனையே கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ஆனா அதெல்லாம் தாண்டி நாங்க வேற ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம்னு ஒரு பக்கம் திமுக அரசு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. துணை முதலமைச்சர் வாக்கிங் போறாரு, அறநிலையத்துறை அமைச்சர் முருகனே எங்க பக்கம் தான் இருக்காரு, எங்களையும் முருகனையும் பிரிக்கவே முடியாதுன்னு வசனமெல்லாம் பேசுறாரு. அப்படின்னா திமுக ஆட்சியை பத்தி நீங்க ஒரே வரியில சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா என்ன சொல்லுவீங்க அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
வேண்டாம் சார், சொல்லுன்றல்ல.
இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu சேனலுடைய வெப்சைட் இப்ப ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.